ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐலி சிவா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ரொமோ வந்து அதிரடியாக இருந்துச்சு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவே பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம இந்திராணி விட்டு தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து நம்ம மோனிகா வராங்க. மோனிகாவை பார்த்ததும் இந்திராணி வந்து செம்ம கடுப்பாகிறாங்க. அப்போ வீட்டில் வந்து செல்வநாயகி, நம்ம சிவா, அயலி, கபிலன் எல்லாருமே நிற்காங்க. அப்போ நம்ம ரித்திகாவும் பார்க்குறாங்க, என்ன இது சொல்லாமல் கொள்ளாமல் மோனிகா வந்திருக்காங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு. உடனே இந்திராணி வந்து, ஏய் இப்போ எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு போது, என்ன இந்திராணி வீட்டுக்கு வந்த விருந்தாளிக்கிட்ட இப்படித்தான் எதுக்கு வந்த என்னத்துக்கு வந்தேன்னு கேட்பியா? இங்கே பாரு, நான் ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். நாளைக்கு எனக்கும் செழியனுக்கும் நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுக்கான இன்விடேஷன் கார்டு தான் இது. அதான் உன்னையும் உன் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையுமே இன்வைட் பண்ணிட்டு போகலான்னு வந்த, இந்த காட்டை வாங்கிக்கோ அப்படின்னதும் இதை கேட்டு எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. முக்கியமா இந்திராணி செம்ம கோபப்பட்டு நம்ம மோனிகா கையில இருந்த காட்டை பிடுங்கி தூக்கி எறிஞ்சிடுறாங்க. என்ன இந்திராணி இப்படி மங்களகரமான விஷயத்த சொல்லிட்டு போக வந்த என்கிட்ட இருந்த காட்டை பிடுங்கி இப்படி எறிகிற? இங்க பாரு, கண்டிப்பா நாளைக்கு எனக்கும் செழியனுக்கும் நடக்க போற நிச்சயதார்த்தத்துக்கு நீ வந்தே ஆகணும் அப்படின்னதும், ஏய் இங்க பாரு, கண்ட கண்டவங்க வீட்டுக்கெல்லாம் நான் எதுக்கு வரணும், முதல்ல நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போடி அப்படின்னு சொல்லி இந்திராணி சத்தம் போடுறாங்க. இங்க பாரு இந்திராணி, நீ கண்டிப்பா வந்தே ஆகணும், வரலன்னா சிக்கலாயிடும் அப்படின்னதும் உடனே இந்திராணி கோவப்பட்டு அடிக்கலான்னு போறாங்க. இங்க பாரு, உனக்கு அவ்வளோதான் மரியாதை, ஒழுங்கா இங்கிருந்து போறியா இல்லையா அப்படின்னு போதும். உடனே பார்த்தோன்னா, இங்க பாரு, உனக்கு ஒன்று தெரியுமா, இப்போ ரொம்ப ஆவலா வந்து தேடிட்டு இருக்கியே அந்த பென் டிரைவ், அந்த பென் டிரைவ் வந்து இப்போ யார்கிட்ட இருக்கு தெரியுமா, என்கிட்ட தான் இருக்கு அப்படின்னதும் இதை கேட்டு இந்திராணி வந்து செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, இங்க பாரு, என்ன பொய் சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னதும், இங்க பாரு, நான் எதுக்கு பொய் சொல்லணும், அந்த பென்ட்ரைவ் வந்து என்கிட்ட தான் இருக்கு, ஒழுங்கா உனக்கு அந்த பென்ட்ரைவ் வேணும்னா நீ என்ன பண்றன்னா ஒழுங்கு மரியாதையா எனக்கும் செழியனுக்கும் நடக்க போற அந்த நிச்சயதார்த்தத்துக்கு வந்தே ஆகணும், புரியுதா அப்படின்னதும் இந்திராணியால எதுவுமே பேச முடியல. அந்த இடத்துல அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா, சரி நீ கண்டிப்பா அந்த நிச்சயதார்த்தத்துக்கு வந்தேன்னா அந்த பென்ட்ரைவ் உன் கைக்கு வரும் அப்படின்னுட்டு மோனிகாவும் அங்கிருந்து போனதும் இந்திராணி உடைஞ்சு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் கபிலன் வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இது, இந்த பென்ட்ரைவ் வந்து மோனிகா கிட்டயா, கடவுளே இப்போ எப்படி இந்த மோனிகா கிட்ட இருந்து நாம பென்ட்ரைவ் வந்து கைப்பற்றுறது, அந்த வர்மா வேற நம்மள சும்மா விட மாட்டானே அப்படின்னு சொல்லி கபிலன் ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க.
இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம இந்திராணி வந்து உடைஞ்சு போயிடுறாங்க. அனி, நீங்கள் மனசை தளர விடாதீங்க, உங்களை நிச்சயதார்த்தத்துக்கு வரவழைக்கிறதுக்காக தான் மோனிகா இப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டு போறா அப்படின்னதும், என்ன அயலி முட்டாள்தனமாக பேசிட்டு இருக்க, நம்ம வீட்டில் பென்ட்ரைவ் காணாம போன விஷயம் அந்த மோனிகாவுக்கு எப்படி தெரியும், அதே மாதிரி அவ இதை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னும் போதும் உடனே பார்த்தோம்னா அயலி ரித்திகாவை முறைக்கிறாங்க. ஏய், இப்போ எதுக்கு சம்மந்தம் இல்லாம நீ என்ன பார்க்குற அப்படின்னு ரித்திகா கேட்டதும், ரித்திகா ஒழுங்கா இப்பவாச்சும் உண்மையை சொல்லு, இந்த வீட்டில இருந்து பென்ட்ரைவ் போறதுக்கு வாய்ப்பே இல்லை, அதுவும் இந்த வீட்டை விட்டு மோனிகா கையில போயிருக்குன்னா கண்டிப்பா அதுக்கும் உனக்கும் சம்மந்தம் இருக்கும், நீ தானே அந்த மோனிகா கிட்ட பென்ட்ரைவை திருடி கொடுத்த சொல்லு அப்படின்னதும், இங்க பாருங்க அண்ணி, நீங்க தேவையில்லாம அடிக்கடி இந்த அயலி பேச்சை கேட்டு என்ன சந்தேகப்படுறது ரொம்ப தப்பு அப்படின்னதும் உடனே கபிலன் வந்து ரித்திகா கண்ணத்துல வந்து பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. ஏ கபிலா, என்ன பழக்கம்டா இது, ஆவோனா கை உக்குறது அப்படின்னு இந்திராணி கேட்டதோ, அக்கா நீ சந்தேகப்பட்டது சரிதான் அக்கா, நம்ம வீட்டாக்களை தவிர பெண்றை விஷயம் யாருக்கும் தெரியாது, முக்கியமா அந்த மோனிகா கம்பெனில ஒர்க் பண்றது இந்த ரித்திகா மட்டும்தான், அப்படின்னா கண்டிப்பா இவதான் அக்கா அந்த பென்ட்ரைவை எடுத்துக்கொண்டு அந்த மோனிகாட்ட கொடுத்துருக்கா அப்படின்னதும் உடனே செம்மையா அந்த இடத்துல கடுப்பாகிறாங்க நம்ம இந்திராணி. இங்க பார்த்தோம்னா, இங்க பாரு கபிலன் சொல்றதா சரி, நீயா உண்மையை ஒத்துக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நானா கண்டுபிடிச்சா விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும் ரித்திகா அப்படின்னதும், நீங்க எல்லாரும் எத்தனை தடவை கேட்டாலும் நான் இதை தான் சொல்லுவேன், நான் மோனிகா கிட்ட பென்ட்ரைவ் எடுத்து கொடுக்கல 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 அப்படின்னு அந்த இடத்துல செம கடப்பா வந்து கத்திட்டு இருக்காங்க நம்ம ரித்திகா. உடனே பார்த்தோம்னா, அனி விடுங்க அனி, இப்போ நாம பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, இப்போதைக்கு நமக்கு அந்த பென்ட்ரைவ் தான் வேணும் அப்படின்னதும், அதுக்காக அவளோட அந்த நிச்சயதார்த்தத்துக்கு என்ன போக சொல்றியா அப்படின்னதும், இங்க பாரு இந்திராணி, நிச்சயதார்த்தத்துக்கு போறதை விட்டா வேற வழி இல்லையே அப்படின்னு செல்வநாயகி சொன்னதும், இங்க பாருங்க நீ, கண்டிப்பா அந்த மோனிகாவோட நிச்சயதார்த்தம் நடக்காது, அதே மாதிரி பென்ட்ரைவு நம்ம கைக்கு தான் வரும் அப்படின்னதும், எப்படி அயலி, அதெல்லாம் அப்படித்தானே நான் பாத்துக்கிறேன், நீங்க எதை பற்றியும் யோசிக்காதீங்க, அந்த ரித்திகா சொன்ன மாதிரி கண்டிப்பா நாம அவளோட நிச்சயதார்த்தத்துக்கு போறோம் அப்படின்னதும் உடனே இந்திராணியும் சரின்னு சொல்றாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா இந்திராணி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம பாவை பாப்பா வராங்க. என்ன ஆச்சுமா, ஏன் அழுவுறீங்க அப்படின்னு அவங்களோட பாசையில கேட்டதும் இந்திராணி பாவை பாப்பாவை கட்டிப்பிடிச்சு அழுதுட்டு இருக்காங்க. உடனே பாவை பாப்பா உடைஞ்சு போய் விஷயத்தை நம்ம அயலி கிட்ட சொல்றாங்க. அம்மா அழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு. உடனே நம்ம அயலி வந்து, அண்ணி என்ன ஆச்சு, நடக்க போற விஷயத்தை நினைச்சு அழுதுட்டு இருக்கீங்களா, இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி கண்டிப்பா இந்த நிச்சயதார்த்தம் நடக்காது, அதே மாதிரி செழியன் அண்ணா வந்து இதுக்கு சம்மதிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏதோ ஒரு திட்டம் போட்டுதான் இந்த மோனிகா இப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்கா அப்படின்னதோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அயலி, அவர் யாரை கல்யாணம் பண்ணா எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு போதோ, அண்ணி உங்கள் வாய் தான் அப்படி சொல்லுதே தவிர உங்கள் மனசு அப்படி சொல்ல இல்லை அண்ணி, உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னதும் உடனே பார்த்தோன்னா சரி சரி இப்போதைக்கு நமக்கு பென்ட்ரைவ் தான் முக்கியம், வாங்க நம்ம கிளம்பி போகலாம் அப்படின்னுட்டு உடனே பார்த்தோன்னா நம்ம இந்திராணி வீட்டில் இருக்கிற எல்லாருமே கிளம்புறாங்க. அப்போது கபிலனும் வாரதை பார்த்ததும் உடனே நம்ம இந்திராணி வந்து, ஆமாம் நீ எதுக்கு கபிலா வார? அக்கா என்னக்கா இது, இது நம்ம வீட்டு சம்மந்தப்பட்ட விஷயம், நம்ம வீட்டு பென்ட்ரைவ் அந்த மோனிகா கிட்ட இருக்குக்கா, அங்கே ஏது பிரச்சனை நடந்தா என்ன பண்ணுறது, நானும் உங்க கூட வாரது தான் சரி அப்படின்னுட்டு உடனே கபிலனும் அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. இதை பார்த்த நம்ம இந்த அயலிக்கும் சிவாவுக்கும் சந்தேகம் வருது. வாடா வா, நீ எதை கைப்பற்றலான்னு பார்க்குறியா, நீ நினைக்கிற எதுவுமே நடக்காது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாருமே கிளம்பி நேராக செழியனோட வீட்டுக்கு வராங்க. ஸோ செழியனும் நம்ம மோனிகாவும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி இவங்க ரெண்டு பேரையும் இப்படி நிச்சயதார்த்த கோலத்துல பார்த்ததும் அந்த இடத்துலயே மனசு உடைச்சு நொந்து போயிடுறாங்க. ஸோ இந்திராணியோட முகத்தை பார்க்க முடியாம செழியன் ஒரு பக்கம் தவிச்சிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிச்சிருது. ஸோ கண்டிப்பா நம்ம அயலி ஒரு பிளானோட தான் வந்திருப்பாங்க. நிச்சயதார்த்தத்தை நிறுத்தி எப்படியோ பென்ட்ரைவை வந்து கைப்பற்ற போறாங்க.